எல்லோரும் நல்லா இருக்கணும். நாட்டில் நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் செழிக்க வேண்டும். நிர்வாகம் சீர்பட வேண்டும். அஞ்சு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று வத்ராப்பைச் சேர்ந்த டாக்டர் ஆர் கே முத்து அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நமக்கு அன்னம்பயிர் நடைபெறுகிறது. டாக்டர் முத்து அவர்களின் மனைவி நாகலட்சுமி அம்மா, மகன் சக்தியா, மகள் தீபா அவர்களும் எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம். மேலும் அவர்களின் நிர்வாகமும் அவர்கள் கிளினிக் நல்லா நடைபெறணும் சொல்லி கடவுளை பிரார்த்தனை செய்கிறோம். இந்த இறைப்பணியை செய்த சிவகாசியை சேர்ந்த Meditek ஹெல்த் கேர் நிறுவனத்தின் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி இறைவா. அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி இறைவா. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் டாக்டர் சார் அவர்களுக்கு.